அண்மையிலே கணவன் மனைவியாக நீண்ட காலமாக கணவனும் மனைவியுமாக வாழ்ந்தார்கள். மாப்பிள்ளைட்ட பெரிய சொத்து இருக்குது, பெரிய காணி. இத்தனைக்கும் நீண்ட காலமாக வாழ்ந்தாலும் அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் பிள்ளை இல்லை. அல்லாஹ்வுடைய ஏற்பாடு. திடீரென்று இந்த பெண்ணும் ஒரு 45 இப்படியான ஒரு வயது உடைய பெண்மணி, அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும், அந்த வானொலி நிகழ்ச்சியில் இந்த அனந்தர சொத்து பங்கீட்டு முறை சம்பந்தமான செய்தி பேசப்பட்டு கொண்டிருக்கிற காலத்தில் இந்த செய்தி கேள்விப்பட்டு எப்படியோ தொடர்பை ஏற்படுத்தி என்னிடத்திலே வேறு அந்த ஆண்கள் இதை சம்பந்தமாக பேசினார்கள். சகோதரர்களே, அந்த பெண்ணுடைய குடும்பத்தார்கள் பேசினார்கள். அப்ப கணவன் மௌத்தாகி கணவனுடைய சொத்து இப்படி இருக்கும்போது அந்த மனைவி இத்தா எல்லாம் முடிந்து நீண்ட காலமாக பிள்ளையும் இல்லை. ஆனால் அந்த பெண்மணி திருமணம் மறுவாழ்வுக்காக குடும்பத்தார்கள் ஒத்துழைக்கிறார்கள். இப்படியான ஒரு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் அந்த மௌத்தான் அந்த கணவருடைய குடும்பத்தார்கள் தாத்தா தங்கச்சிமார் என்ன சொல்கிறாங்கண்டா, மைனி கொண்டு கொடுக்கக்கூடாது, அவ இன்னொரு வாழ்க்கைக்காக இன்னொரு கணவனோடு வாழப்போகிறார் என்றால் நாங்கள் கொடுக்க மாட்டோம். இவ்வளவு அநியாயம் அன்பார்ந்தவர்களே. கணவன் மனைவியாக வாழ்ந்து அந்த பிள்ளை இல்லாத நிலை என்றால் கணவனுடைய ஒட்டுமொத்த சொத்திலிருந்து அவருடைய கடன் கொடுக்க இருந்தால் அது போக, வசியத்திருந்தால் அது போக, மிஞ்சிய சொத்திலிருந்து 4ல் 1 இந்த பெண்ணுக்கு போக வேண்டும், பிள்ளை இல்லை என்பதனால். பிள்ளை இருந்தால் அந்த கணவனுக்கு 8ல் 1 போக வேண்டும். சட்டம் இவ்வளவு பெரிய துரோகம், இவ்வளவு பெரிய நெருப்பன் பார்த்தவர்களே. ஒருவர் தன்னுடைய பிள்ளை, தனக்கு பிள்ளையே இல்லை, இது நாங்கள் நிஜமாக சமூகத்தில் கண்ட பிரச்சனைகள் அன்பார்ந்தவர்களே. அவருக்கு பிள்ளையே இல்லை, பிள்ளையே இல்லாமல் இருந்த நிலையில், ஒரு சின்ன பிள்ளை எடுத்து, ஒரு குழந்தையை, ஆண் பிள்ளையை எடுத்து வளர்க்கிறார். பிள்ளையை சீராட்டி அருமையாக வளர்த்தார் என்பது உண்மை. படிக்க வைத்தார். வளர்ந்து ஆளாகி அந்த வாலிபன் லண்டனுக்கு போனான். அவன் பெருத்த பணத்தோடு திரும்பி இலங்கைக்கு வந்தான். திருமணம் நடந்தது. திருமணம் நடந்து ஒரு 4 மாதம் இருக்கும். பாதையிலே போகிற நேரத்தில் விபத்துக்குள்ளாகி மௌத்தானான் வாலிபன். வயிற்றிலே பிள்ளை இருக்கிறது. வயிற்றிலே பிள்ளை இருக்கிற நிலையில் அந்த வாலிபன் மௌத்தான உடனே பெருத்த சொத்து, கோடி சொத்து, அந்த வளர்த்தவருக்கு இஸ்லாத்தில் அடிப்படையில் பங்கில்லை.
இந்த மனைவிக்கு எவ்வளோ போக வேண்டும்? எவ்வளோ போக வேண்டும்? பிள்ளை இருக்கிறது, பிள்ளை வயிற்றில் இருந்தாலும் பிள்ளை கிடைக்கிறது. அந்த பிள்ளை கிடைத்ததற்கு பின்னால் தான் பேர் பெருச பேச்சு வருது. மனைவிக்கு எவ்வளோ போக வேண்டும்? 8ல் 1. ஏன் ஒரு பிள்ளையாக இருந்தாலும் சரி, பல பிள்ளையாக இருந்தாலும் கணவன் மௌத்தாகும் போது அந்த கணவனுக்கு பிள்ளை இருந்தால் அது இந்த மனைவிக்கு கிடைத்ததாக இருக்கலாம், எந்த மனைவிக்கு கிடைத்ததாக இருக்கலாம். அல்லாஹ்வுடைய சட்டம் அப்படித்தான். மௌத்தாகிறவர் ஏற்கனவே கல்யாணம் முடிச்சு டிவோர்ஸ் ஆக இருக்கும் அந்த அந்த இந்த ஆளு கிடைச்ச பிள்ளை ஒன்று இருக்கும்போது இன்னொரு கணவன் இன்னொரு மனைவியை முடிச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே அந்த டிவோர்ஸான மனைவிக்கு பங்கு இல்லை, வாழுகிற மனைவிக்கும் இவருக்கும் பிள்ளை இல்லை, இருந்தாலும் அந்த மனைவிக்கு கிடைச்ச பிள்ளை ஒன்று இருக்குது. அவர் இவர்கிட்டிருந்தோ அவர்கிட்டிருந்தோ இவர்கிட்டிருந்தோ இவருக்கு கிடைச்ச பிள்ளை ஒன்று இருந்தால் இந்த மனைவிக்கு 8ல் 1 தான், இந்த மனைவிக்கு 8ல் 1 தான். அல்லாஹ்வுடைய சட்டம், சுப்ஹானல்லாஹ். எனவே அந்த மனைவி 8ல் 1 போக அந்த பிள்ளை கிடைத்த பிள்ளை ஒரு பெண் பிள்ளை, ஆண் பிள்ளையாக இருந்தால் முழு சொத்தையும் அந்த பிள்ளைக்கு தான் போகும். இருந்தாலும் பெண் பிள்ளை வாப்பா மூத்தானால் அந்த பிள்ளைக்குத்தான் அரைவாசி சொத்து போக வேண்டும். ஒட்டுமொத்த சொத்தில் அரைவாசி. உமக்கு 8ல் 1, இந்த பிள்ளைக்கு முழு சொத்திலும் அரைவாசி. இப்படி கொடுத்தாலும் மீதமாகிறது. இப்படியான கட்டத்தில் அந்த பிள்ளையினுடைய சொந்தங்களை தேட வேண்டும். அறவே அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் அது அசபத்காரர்கள் என்ற அடிப்படையிலே போக வேண்டும், இல்லாவிட்டால் அது பைத்துல் மாலுக்கு போக வேண்டும். இந்த சட்டத்தை பற்றி விரிவாக பின்னால் பார்க்கலாம். இருந்தாலும் இந்த வளர்த்தவருக்கு நான் வளர்த்தேன் என்ற உரிமை கொண்டாடி அதிகாரம் கொண்டாட முடியாது இந்த சொத்திலே. இந்த மௌத்தான வாலிபன் மௌத்தாகிறதுக்கு முன்னால் என்னை வளர்த்த இந்த ஆளுக்கு என்ற சொத்திலிருந்து இப்படி கொடுங்கள் என்று வசிய செய்தாலே ஒழிய செய்யப்பட்டிருக்கவில்லை. ஆனாலும் அந்த பிள்ளைக்கும் அந்த தாய்க்கும் அவள் மறுவாழ்வை நோக்கி போவாள் என்ற காரணத்தினால் இந்த வளர்த்தவர் பெருவாரியான பணத்தை உரிமை கொண்டாடி அநியாயம் செய்ததை பார்க்கலாம் அன்பார்ந்தவர்களே.